எபிரேயர் 10:10. இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிசுத்தமாக மாற்றி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே. எப்படி இந்த பரிசுத்தம் வந்துச்சா? நாம செஞ்ச செயல்களினால் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் இந்த பரிசுத்தத்தை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். இந்த பரிசுத்தத்தை எதுல பெற்றிருக்கிறோம்? நம்முடைய ஆவியில், நம்முடைய புதிய சிருஷ்டியில, நம்ம புதிய ஆவியில இந்த பரிசுத்தத்தை என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய அடையாளம் பரிசுத்தம் தானே தவிர பாவி என்கின்ற அடையாளம் இல்லை. ஹல்லேலூயா, praise the Lord.